வணக்கம் நண்பர்களே, Baba Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னன்னு சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி நேற்றைய தினம் நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இது தொடர்பாகத்தான் நான் உங்களுக்கு முழுக்க முழுக்க நான் தர இருக்கிறேன். அதாவது ஒரு சில விடயங்கள் இலங்கை ரசிகர்களுக்கு சந்தோஷமான ஒரு விடயமாக இருக்கும். அதே போல ஒரு சில விடயங்கள் இலங்கை அணி இலங்கை அணி ரசிகர்களுக்கு கவலை அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அதே போல இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற சாம்பியன்ஷிப்புக்கு புள்ளி விவர பட்டியல் வெளியாக இருக்கின்றது. அதில் இலங்கை அணி எந்த நிலையில் இருக்கின்றது, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா அணி எந்த நிலையில் இருக்கின்றது, இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணி தகுதி பெறுமா பெறாதா என்பது தொடர்பாகவெல்லாம் நான் உங்களுக்கு இந்த காணொலியிலே முழுக்க முழுக்க தர இருக்கிறேன். இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாம அப்படியே நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கா இந்த தகவல் உங்களுக்கு முழு தகவலும் கிடைத்துவிடும். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல Baba Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டு ஒன்று தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துடும். இப்போ வாங்க அந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், அதாவது இலங்கை வெர்சஸ் சவுத் ஆப்பிரிக்கா அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டி முடிவுக்கு வந்திருக்கக்கூடிய ஒரு நிலையிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இந்த போட்டியிலே வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். அதே போல சவுத் ஆப்பிரிக்கா அணியினர், அதாவது இந்த போட்டியினுடைய முதல் இன்னிங்ஸிலிருந்து இரண்டாவது இன்னிங்ஸ் வரைக்கும், ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் நான் உங்களுக்கு சுருக்கமாக இந்த காணொலியிலே தர இருக்கிறேன். அதே போன்று இலங்கை அணியினுடைய நிலை எவ்வாறு இருந்தது, இலங்கையினுடைய துடுப்பாட்டம், பந்து வீச்சு, அது மாத்திரமல்லாமல் இலங்கை அணியின் மிக முக்கியமான வீரர்கள், மிக முக்கியமான துடுப்பாட்ட வீரர்கள், அனுபவம் வாய்ந்த வீரர்களுடைய ஒரு கவனக்குறைவும் இந்த போட்டியில் இலங்கை அணி தோல்வியடைவதற்கான மிக மிக ஒரு முக்கியமான ஒரு காரணமா காரணங்களில் ஒன்றாக இருக்கும் என்று கூட நாங்கள் சொல்லலாம். அந்த வகையில் நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த போட்டியிலே நாணய சுழற்சியிலே வெற்றி பெற்றிருந்தார் இலங்கையினுடைய தலைவர் தனஞ்சய டி சில்வா. மாற்றங்கள் எதுவும் கிடையாது, புதிய வீரர்கள் எதுவும் கிடையாது. லஹிருகுமார வேகப்பந்து வீச்சாளர், அசித பெர்னாண்டோ, விஸ்வ பெர்னாண்டோ, அதே போல பிரபாத் ஜெயசூர்யா சுழல் பந்து வீச்சாளராக இருந்தார். கமிந்து மெண்டிஸ், அதே போல தனஞ்சய டி சில்வா போன்ற சுழல் பந்து வீச்சாளர்கள் துடுப்பாட்ட வீரர்களாக இருந்தார்கள். அதாவது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் திமுக கருணாரத்னா பத்துனிசங்க, அதே போல குசல் மெண்டிஸ், அதே போல கமிந்து மெண்டிஸ், அதே போல அஞ்சலோ மெத்யூஸ், அது மாத்திரமல்லாமல் தினேஷ் சந்திமல் போன்றவர்கள் இந்த குழாத்திலே இருந்தார்கள். அனுபவம் வாய்ந்த ஒரு குழாமாக இந்த இலங்கை குழாம் இருந்தது. இருந்தாலும் இலங்கை அணியினர் இருநூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இந்த தோல்வியினை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதே போன்று இந்த போட்டியிலே வரலாற்றில் மோசமான ஒரு டெஸ்ட் போட்டியில், அதாவது டெஸ்ட் போட்டி இதுவரைக்கும் இடம்பெற்ற காலத்தில் இலங்கை அணி வரலாற்றில் படுமோசமான ஒரு சாதனையும் இந்த டெஸ்ட் போட்டியில் தான் நிலைநாட்டியிருந்தார்கள். அதாவது முதல்ல நாணய சுழற்சியில வெற்றி பெற்ற இலங்கையினுடைய தலைவர் தனஞ்சய சில்வா முதல்ல களத்தடுப்பாட்டத்தை தேர்வு செய்திருந்தார். அதாவது நான் இதற்கு முன்னர் ஒரு காணொலி போட்டிருந்தேன், இல இலங்கை சவுத் ஆப்பிரிக்கா அணிகளான முதல் நாள் ஆட்ட நேர முடிவு எவ்வாறு அமைந்திருந்தது என்பது காணொலியிலே, அதாவது இலங்கை அணி நாணய சுழற்சியில் வெற்றி பெற்று வெற்றி பெற்று இதற்கு முன்னர் பல வரலாறுகள் இருந்தன. அந்த வரலாறுகளில் எப்படி அமைந்திருந்தது, இலங்கை அணி வெற்றி பெற்றிருந்தார்கள் என்பது தொடர்பாகலாம் நான் வரலாற்றை வைத்து தான் நான் உங்களுக்கு அந்த காணொலியை தந்திருந்தேன். ஆனால் நான் நான் போட்ட காணொலி ஒன்று வேண்டு, ஆனால் நடந்தது மறை நேருக்கு மறைமுகமாக ஒரு விடயம் நடந்திருந்தது. அதாவது நான் போட்ட காணொலி வேறு, ஆனால் நடந்த சம்பவம் வேறு. நான் போட்டிருந்தேன் இந்த போட்டியிலே இலங்கை அணி வெற்றி பெறும் என்பதாக, ஆனால் இந்த போட்டியிலே இந்த போட்டியிலே இலங்கை அணியினர் தோல்வி அடைந்திருந்தார்கள். அந்த வகையிலே முதல்ல துடுப்படுத்தாடிய சவுத் ஆப்பிரிக்கா அணியினர், பவுமா தலைமையிலான சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் மொத்தமாக பெற்றுக்கொண்ட ஓட்ட எண்ணிக்கை முதலாவது இன்னிங்ஸ்ல நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். சகல விக்கெட்டுகளும் இழந்து நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி, அதாவது இந்த போட்டியினுடைய முதல் நாளே மழை குறுக்கிட்டு வந்து இருபத்தி மூன்று ஓவர்கள் மாத்திரமே வீசப்பட்டிருந்தது. இந்த இருபத்தி மூன்று ஓவருக்கு சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் நான்கு விக்கெட்டுகளிலிருந்து எண்பத்தி நான்கு ஓட்டங்களை பெற்று தட்டு தடுமாறி கொண்டிருந்தார்கள். இரண்டாம் நாள் நேரத்தில் தான் இலங்கை அணி சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் முதலாவது இன்னிங்ஸ் நிறைவுக்கு வந்திருந்தது. நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்றிருந்தார்கள். சகல விக்கெட்டுகளை இழந்து நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பவுமா மிகச்சிறப்பான முறையிலே துடுப்படுத்தாடி இருந்தார். அதாவது பவுமா தொடர்பான பல சர்ச்சைகள் இருந்தது. பவுமாவின் டி டுவெண்டி போட்டியில் இருந்த தலைமை பதவி பறிபோனது, ஒரு நாள் போட்டியில் இருந்து தலைமை பதவி பறிபோனது, தற்பொழுது டெஸ்ட் போட்டியிலிருந்து தலைமை பதவி தலைமை பதவி பறிபோகுமா என்ற ஒரு நிலை கேள்விக்குறியாக இருந்த நிலையிலே அந்த டெஸ்ட் அந்த தலைமை பதவியை தக்க வைத்துக் கொண்டார் பவுமா என்று தான் நாங்கள் கூற வேண்டும். மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி இருந்தார். மொத்தமாக பவுமா பெற்றிருந்தார் எழுபது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி பதினேழு பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக இவரை தவிர யாருமே இருபத்தி ஐந்து ஓட்டங்களை தாண்டவில்லை என்பது குறிப்பிடத்தக்க. கேசவ மகாராஜ் பெற்றிருந்தார் இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்றிருந்தார். முப்பத்தைந்து பந்துகளுக்கு மூன்று நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் அடங்கலாக இடம் மார்க்கம் ஒன்பது, அதே போன்று டோர்சி நான்கு என்பதாக மிக முக்கியமான வீரர்கள் எல்லாம் ஓட்டங்களை மிக சொற்ப ஓட்டங்களுக்குள் ஆட்டமிழந்து வெளியேறி இருந்தார்கள். சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் முதல் இன்னிங்ஸில் நூத்தி தொண்ணூத்தி ஒரு ஓட்டங்களை பெற்று சகல விக்கெட்களையும் இழந்து கொண்டார்கள். நாற்பத்தி ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சு பிரதியிலே இலங்கை அணியினுடைய பந்து வீச்சு மிக மிக அருமையாக இருந்தது. வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானமாக இந்த மைதானம் அமைந்திருந்தது. இந்த மைதானம் அதாவது கான்கிரீட் பிச் போன்றும் மிக மிக சாதகமாக வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமான மைதானமாக அமைந்து இறுதியிலே ஒரு ஒரு கட்டத்திலே அது துடுப்பாட்ட வீரருக்கு சாதகமாக அமைந்தது. மீண்டும் அது வேகப்பந்து வீச்சாளருக்கு சாதகமாக ஒரு மைதானமாக அமைந்து இந்த மைதானம் ஒரு விசித்திரமான ஒரு மைதானமாக இருந்தது. இந்த மைதானம் முழுக்க முழுக்க ஆதரவாக இருந்தது. அதாவது எந்த அணி தங்க எந்த நாட்டில் போட்டி வைக்கின்றதோ அந்த நாட்டுகளுக்கு சாதகமான ஒரு மைதானமாகத்தான் அவர்கள் அந்த மைதானத்தை அமைத்துக் கொள்வார்கள். அதிலே எந்த விதமான ஒரு சாத்திய எந்த விதமான குறையும் நாங்கள் கூற முடியாது. குறிப்பாக இலங்கை நாட்டு, அதே போன்று இந்தியா, அதே போல பங்களாதேஷ் இது போன்ற நாடுகளை, பாகிஸ்தான் இது போன்ற நாடுகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், ஏசியா நாடுகளை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் சுழல் பந்து வீச்சாளர்களை வைத்து தங்களால் முடிந்த அளவு இந்த போட்டியை வெற்றி கொள்வதற்காக வேண்டி போராடுவார்கள். அதே போன்றுதான் வெளிநாடுகள், அதாவது ஆஸ்திரேலியா, அதே போல இங்கிலாந்து, அதே போல சவுத் ஆப்பிரிக்கா, நியூசிலாந்து இவ்வாறான நாடுகளில் இவ்வாறு அவ்வாறான மைதானம் வேகமாக தட்டையான ஆடுகளமாக இருக்கும். வேகப்பந்து வீச்சாளருக்கு முழுக்க முழுக்க சாதகமான ஒரு ஆடுகளமாக இருக்கும். அதனை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள், நாங்கள் குறை கூற முடியாது. அந்த வகையில இலங்கையினுடைய பந்து வீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ பதினான்கு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி நான்கு ஓட்ட ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட். அதே போன்று விஸ்வ பெர்னாண்டோ இரண்டு விக்கெட். அதே போல ஏஞ்சலோ மெத்யூஸ் எந்த விதமான விக்கெட்டும் இல்லை. லஹிருகுமார பன்னெண்டு ஓவர்கள் பந்து வீசி எழுபது ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து மூன்று விக்கெட். பிரபாத் ஜெயசூரி தன்னுடைய பங்குக்கு கூட இரண்டு ஓவர்கள் பந்து இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். ஐந்து ஓவர்கள் மாத்திரமே பந்து வீசி இருபத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து என்பது குறிப்பிடத்தக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. அதே போல இரண்டாவது முதலாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இலங்கை அணியினர் வெறுமனே நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள், சகல விக்கெட்டுகளும் இழந்து. இது இலங்கை டெஸ்ட் வரலாற்றில் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சாதனை பெறுபேறாக இருந்தது. அதாவது அது குறைந்த ஓட்டத்திற்குள் இலங்கை அணி சகல விக்கெட்டுகளும் இழந்தது இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. நான் இதற்கு முன்னர் இடம்பெற்ற காணொலியிலே நான் கூறியிருந்தேன், ஒரு நாள் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஆதிக்கம், டி டுவெண்டி போட்டியில் சவுத் ஆப்பிரிக்காவுடைய ஆதிக்கம் இலங்கை அணிக்கு எதிராக, அதே போன்று டெஸ்ட் போட்டியிலும் ஆதிக்கம் நிலைத்திரு நிலைத்திருக்கின்றது என்பது நிலைத்திருக்கின்றார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அந்த வகையிலே நாற்பத்தி ரெண்டு ஓட்டங்களுக்குள் இலங்கை அணியினர் சகல விக்கெட்களையும் இழந்து கொண்டார்கள். இலங்கை அணி சார்பாக அதிகபட்ச ஓட்ட எண்ணிக்கையாக பெற்றிருந்தவர் கமிந்து மெண்டிஸ், அனுபவம் அற்ற ஒரு வீரர். அதாவது இப்பொழுதுதான் டெஸ்ட் போட்டிக்குள் உள்வாங்கப்பட்டு மிகச்சிறப்பு ஒன்பது இன்னிங்ஸ் மாத்திரமே விளையாடி இருக்கின்றார். மிகச்சிறப்பான முறையில் விளையாடி தன்னால் இயன்ற அளவு ஓட்ட எண்ணிக்கையை இந்த போட்டியிலே பெற்றுக் கொடுத்திருந்தார். ஏஞ்சலோ மேத்யூஸ், அதே போன்று பத்தன் நிசங்க, அவரும் ஒரு இளம் வீரர், அனுபவம் அனுபவம் அற்ற வீரர் இருந்தாலும் ஒரு நாள் போட்டியில் மிகச்சிறப்பான முறையிலே விளையாடிய ஒரு வீரர், டி டுவெண்டி போட்டியில் விளையாடக்கூடிய ஒரு வீரர், டெஸ்ட் போட்டியிலே அவர் அனுபவம் இல்லாதவர் என்று கூறுவதை விட அனுபவமான வீரர். ஏஞ்சலோ மேத்யூஸ், தினேஷ் சந்திமல், குசல் மெண்டிஸ் இவ்வாறானவர்கள் மிக மிக அனுபவம் வாய்ந்தவர்கள். இருந்தாலும் இலங்கை அணி நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்குள் ஆல் அவுட் ஆனது இலங்கை ரசிகர்களுக்கு மிக பெரும் ஒரு துக்கத்திலும் துக்கத்திலும் மிக பெரும் ஒரு துயரமாக இருந்தது. இலங்கை அணியினுடைய துடுப்பாட்டத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் கமிந்து மெண்டிஸ் மாத்திரமே பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். மற்றவர்கள் யாருமே பெரிதாக பிரகாசிக்கவில்லை. ஏஞ்சலோ மெத்யூஸ் ஒன்று, அதே போல அணியினுடைய தலைவர் தனஞ்சய டி சில்வா ஏழு, அதுக்கு பிறகு டபிள்யூ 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 டாட் என்று நாங்கள் சொல்வது போல பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியமாக இருந்தது. குசல் மெண்டிஸ், பிரபா ஜெயசூரி, விஸ்வ பெர்னாண்டோ ஆகியோர் பூஜ்ஜியம். அதாவது கமிந்து மெண்டிஸுக்கு பிறகு அடுத்தபடியாக லஹிரு குமார மாத்திரமே ஓரளவு நின்று நிதானமாக பத்து ஓட்டங்களை பத்து ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். குசல் மெண்டிஸ் பூஜ்ஜியம். இப்படி எல்லோருமே இந்த போட்டியிலே அனுபவம் வாய்ந்த அனுபவமற்ற வீரர்கள் என்று சொல்லாமல் எல்லோருமே மிக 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 துடுப்பாட்டத்திலே தங்களுடைய கவனத்தை செலுத்த மறந்து விட்டார்கள் என்பது மிக மிக ஒரு முக்கியமான ஒரு விடயம். இந்த சந்தர்ப்பத்திலே குசல் பெரேரா, அதாவது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இடம்பெற்ற சவுத் ஆப்பிரிக்கா வெர்சஸ் இலங்கை அணிக்கான போட்டியிலே வரலாற்று வெற்றியினை பதிவு செய்தார்கள். அதாவது அப்பொழுது வரலாற்று வெற்றி, இப்பொழுதும் வரலாற்று தோல்வி. அப்போ வெற்றி தோல்வி வரலாற்று குசல் பெரேரா இருந்த நேரத்திலே மிக மிக நிதானமாக துடுப்படுத்தாடி அந்த வெற்றியினை விஸ்வ பெர்னாண்டோவோடு பங்கு கொண்டு விஸ்வ பெர்னாண்டோ அவருக்கு ரொட்டேட் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது இந்த வரலாற்று வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். இந்த போட்டியிலே இலங்கை அணி தோல்வியடைந்ததன் பிற்பாடு இலங்கை ரசிகர்கள் குசல் பெரேராவை அந்த ஞாபகம் வைத்து முகநூல் பக்கங்களூடாக, அதே போன்று பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற இணையதளங்கள் மூலமாக அவருடைய பேரையும் அப்பொழுது இருந்த குசல் பெரேரா இருந்திருந்தால் இந்த போட்டியில் என்னவாவது நடந்திருக்கும் என்பதாக ரசிகர்கள் அங்கலாய்த்துக் கொண்டிருப்பதை நான் முகநூல் பக்கத்திலேயே கண்டிருந்தேன். அந்த வகையிலே இந்த போட்டியிலே நாற்பத்தி ரெண்டு ரன்னுக்குள் ஓல் அவுட் ஆகிய இலங்கை அணியினை ஒரே ஒரு வேகப்பந்து வீச்சாளர் மாத்திரமே கலக்கோ என்று கலக்கியிருந்தார். இலங்கை அணியை கதறச் செய்திருந்தார். ஒரு போல் நோ போல், அதுக்கு பிறகு விக்கெட், அதுக்கு பிறகு நோ போல், அதுக்கு பிறகு விக்கெட், இவ்வாறான முறையிலே தான் அவர் பந்து வீசியிருந்தார். போட்டியிலே சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் அதாவது முதலாவது இன்னிங்ஸ் இலங்கை துடுப்படுத்தாடிய இந்த நாற்பத்தி ரெண்டு ரனுக்குள் ஓல் அவுட் ஆக்கிய இந்த சந்தர்ப்ப சந்தர்ப்பத்திலே சவுத் ஆப்பிரிக்கா பந்து வீசியவர்கள் நாங்கள் யாருன்னு பார்த்தோம்னு சொன்னார், ரபடா நான்கு ஓவர் பந்து வீசி பத்து ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். ஜான்சன் ஆறு தசம் ஐந்து ஏழு ஓவர்கள் பந்து வீசி இருந்தார், பதிமூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஏழு விக்கெட், ஏழு ஓவர் பந்து வீசி ஏழு விக்கெட், பதிமூன்று ஓட்டங்களை மாத்திரமே விட்டுக் கொடுத்திருந்தார். இது அவருடைய டெஸ்ட் வரலாற்றிலே, டெஸ்ட் கரியரிலே இது குறைந்த ஓட்டங்கள், அதே போன்று குறைந்த ரன், அதே போன்று குறைந்த விக்கெட், இவருடைய பெஸ்ட் ஸ்கோராக இந்த ஜான்சனுடைய ஸ்கோர் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் இல்லை. அதாவது ஐபிஎல் போட்டியிலே இவரை வேங்கி இருக்கின்றார்கள் ஆர்சிபி என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் மொத்தமாக இருநூத்தி அறுபத்தி ஆறு ஓட்டங்களை பெற்றுக் கொண்டார்கள். ஐந்து விக்கெட்டுகளை மாத்திரமே இழந்து நூறு தசம் நான்கு ஓவர்கள் அவர்கள் துடுப்படுத்தாடி இருந்தார்கள். ஐந்து விக்கெட்டுகள் இழந்ததோடு டிக்ளேர் பண்ணி பதிலுக்கு துடுப்படுத்தாடுமாறு இந்தியா இலங்கைக்கு பணிவி பணிவித்த பணித்திருந்தார்கள். குறிப்பாக இதிலுமே நாங்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடம் பவுமா அற்புதமான முறையிலே பந்து துடுப்படுத்தாடி இருந்தார். பவுமா இறுதி வரைக்கும் இருந்த இறுதி வரைக்கும் அல்ல, பவுமா ஆட்டமிழந்து வெளியேறி இருந்தார். நூத்தி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். அது முதலாவது இன்னிங்ஸில் எழுபது ஓட்டங்கள், இரண்டாவது இன்னிங்ஸில் நூத்தி பதிமூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். இருநூத்தி இருபத்தி எட்டு பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போன்று எஸ்டோபிட் அவரோடு இணைந்து மிகச்சிறப்பான முறையில் துடுப்படுத்தாடி நூத்தி இருபத்தி ரெண்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி இருபத்தி ஒன்பது பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் இரண்டு ஆறு ஓட்டம் மடங்களாக. அதே போல ஜோர்ஜி பதினேழு ஓட்டங்கள், அதே போல எட மார்க்கம் அரை சதத்தினை தவற விட்டிருந்தார். நாற்பத்தி ஏழு ஓட்டங்களோட ஆட்டம் வந்து வெளியேறியிருந்தார். அதே போல டிவைட் இறுதியாக இருபத்தி ஒரு ஓட்டத்தினை பெற்று ஆடுகளத்திலே இருந்த வேளையிலே அவர்கள் பதிலுக்கு துடுப்படுத்தாடுமாறு இலங்கை அணிக்கு பணித்திருந்தார்கள். முதலா இரண்டாவது இன்னிங்ஸை அப்படியே நிறுத்திக் கொண்டார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இலங்கையினுடைய பந்துவீச்சு பிரதியை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் அசித பெர்னாண்டோ பதினேழு ஓவர்கள் பந்து வீசி ஐம்பத்தி நான்கு ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து ஒரு விக்கெட். அதே போல லஹிருகுமார் பதினெட்டு ஓவர்கள் பந்து வீசி நாற்பத்தி மூன்று ஓட்டங்களை விட்டுக் கொடுத்து விக்கெட்டுகள் இல்லை. அதே போல விஸ்வ பெர்னாண்டோ இரண்டு விக்கெட், அதே போல பிரபாத் ஜெயசூரி இரண்டு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார். இந்த போட்டியிலே அவருடைய நூறாவது டெஸ்ட் போட்டியினுடைய நூறாவது விக்கெட்டாக இந்த சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிரான போட்டி அமைந்திருந்தது. அவர் நூறு விக்கெட்டினை கைப்பற்றியிருந்தார் என்பது குறிப்பிடக்கூடிய ஒரு விடயமாக இருந்தது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய இலங்கை அணியினர் நேற்று வரைக்கும் வெறுமனே இருநூத்தி எண்பத்தி ரெண்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்றுக் கொண்டார்கள். சகல விக்கெட்டுகளையும் இழந்து எழுபத்தி ஒன்பது தசம் நான்கு பந்து வீச்சு மீது பிரதியிலே இலங்கை அணிக்கு மிகுதமாக இன்றைய நாள் முழுவதும் இருந்தது. இலங்கை அணியில் மிகச்சிறந்த அதாவது நம்பகத்தன்மையான துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். இருந்தாலும் இலங்கை அணி ஏன் இவ்வாறான ஒரு மோசமான ஒரு துடுப்பாட்டத்தை மேற்கொண்டார்கள்? அதாவது இலங்கை மைதானம் என்று சொன்னால் இலங்கை அணி நேரம் வென்றிருப்பார்கள், அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துக்களும் கிடையாது. ஆனால் இந்த வெளிநாடுகளுக்கு சென்றும் இலங்கை அணி வெற்றி கொள்ள வேண்டும் என்பதுதான் இலங்கை ரசிகர்களோட ஒரு குறிக்கோளாக இருந்தது. பொறுத்திருந்து பார்ப்போம். குறிப்பாக நாங்கள் இலங்கை அணி சார்பாக இலங்கை அணி சார்பாக இரண்டாவது இன்னிங்ஸில் துடுப்படுத்தாடியவர்கள் என்று நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இரண்டாவது இன்னிங்ஸை பொறுத்தவரையிலே பந்து துடுப்பாட்ட மைதானம் துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமான ஒரு மைதானமாக மாறி மீண்டும் பந்து வீச்சாளருக்கு சாதகமான ஒரு மைதானமாக மாறி இருந்தது. பத்து நிமிஷம் இருபத்தி மூன்று முப்பத்தி முப்பத்தி ஒரு பந்துகளுக்கு வேகமாக அடுத்தாடி இருந்தார். ஆனால் பந்துகள் அப்படியும் ஸ்விங் ஆக இருந்தது இப்படிதான் நாங்கள் சொல்லலாம். அவ்வளவு வேகமாக போனது. திமுத் கருணாரத்ன தொடர்ச்சியாக முதலாவது இன்னிங்ஸில் படுமோசம், இரண்டாவது இன்னிங்ஸில் ஒன் நான்கு. அதே போல தினேஷ் சந்திமல் இறுதி வரைக்கும், அதாவது நேற்றைய நாள் முடிவு வரைக்கும் மிகச்சிறப்பான முறையில இருந்திருந்தார். அதாவது இலங்கை அணி ஆல் அவுட் ஆகும் வரைக்கும் மிகச்சிறப்பான முறையிலே விளையாடி எண்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். நூத்தி எழுபத்தி நான்கு பந்துகளுக்கு பன்னிரண்டு நான்கு ஓட்டம் மடங்களாக. அதே போல ஏஞ்சலோ மேத்யூஸ் இருபத்தைந்து, கமிந்து மெண்டிஸ் பத்து, பிரபாத் ஜெயசூரி ஒன்று, தனஞ்சய டி சில்வா அரை சதத்தினை கடந்திருந்தார். ஐம்பத்தி ஒன்பது ஐம்பத்தி ஒரு ஓட்டத்தினை ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எண்பத்தி ஒரு பந்துகளுக்கு ஒன்பது நான்கு ஓட்டம் ஒரு ஆறு ஓட்டம் மடங்களாக. குசல் மெண்டிஸ் நாற்பத்தி எட்டு ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார். எழுபத்தி ஏழு பந்துகளுக்கு விஸ்வ பெர்னாண்டோ ஒன்று, இறுதியாக லஹிருகுமார் ஐந்து ஓட்டத்தோடு இருந்தார். ஆனால் இலங்கை அணி சகல விக்கெட்டுகளையும் இழந்து கொண்டார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே குசல் பெரேரா ஞாபகம் வருகின்றது. இவ்வாறான ஒரு நிலையில், அதாவது அதாவது கமிந்து குசல் மெண்டிஸ் விளையாடிய அதே இடத்தில் தான் அதாவது குசல் பெரேராவும் அன்று விளையாடி இருந்தார். ஆனால் குசல் பெரேராவுடைய நிதானம், அதே போல குசல் பெரேராவுடைய துடுப்பாட்டம் தான் அன்றைய தினம் இலங்கை அணிக்கு வரலாற்று வெற்றியினை, அதாவது அதாவது சவுத் ஆப்பிரிக்கா அணிக்கு எதிராக சவுத் ஆப்பிரிக்கா மண்ணிலே எந்த ஒரு ஏசியா நாடுகளும் இதுவரைக்கும் விளையாடி வென்றது கிடையாது. இலங்கை வரலாறு படைத்தது குசல் மெண்டிஸ் குசல் பெரேராவினுடைய அந்த நிதானமான ஒரு துடுப்பாட்டத்தில் என்பது குறிப்பிடத்தக்கும். அதாவது ஒரு மீம்ஸ் ஒன்று வந்திருந்தது இன்றைய தினம் நான் பார்த்திருந்தேன். எந்த மீம்ஸ் சொன்னால், அதாவது குசல் பெரேரா அன்றைய தினம் வெற்றி கொண்டதன் பிற்பாடு எப்படி எப்படி வெற்றி வெற்றி ஆக்ரோஷத்தோடு அவருடைய கையை உயர்த்தி காட்டியிருந்தார். ஆனால் இன்றைய தோல்விக்கு பிறகு குசல் மெண்டிஸினுடைய ஒரு போட்டோ ஒன்றினை நான் பார்த்திருந்தேன். உண்மையிலே உண்மையிலே அது பேசி வேலை இல்லை. இலங்கை ரசிகர்கள் மிக மிக மனம் நொந்திருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு அது ஒரு கணக்கும் இல்லை. அது ஒரு புறம் இருக்க, இந்த போட்டியிலே வெற்றி அடைந்து கொண்டார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர். மொத்தமாக இருநூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்களை பெற்று முப்ப இருநூத்தி முப்பத்தி மூன்று ஓட்டங்கள் வித்தியாசத்திலே மேலதிகமாக வித்தியாசத்திலே இந்த போட்டியினை வெற்றி அடைந்திருக்கின்றார்கள். ஒரு நாள் மீதம் இருக்க வென்றிருக்கின்றார்கள் சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் என்பது குறிப்பிடத்தக்க. அதாவது போட்டி தொடரை நாங்கள் பொறுத்தவரையில் ஒன்றுக்கு பூஜ்ஜியம் என்ற கணக்கிலே இந்த போட்டி தொடர் நடந்திருக்கின்றது. சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி கொண்டதன் பிற்பாடு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு ஒரு லக் ஒன்று அடைத்திருக்கின்றது. என்னன்னு சொன்னால், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கின்ற சாம்பியன் ட்ரோஃபி, அதாவது டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்காக வேண்டி நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் புள்ளி விவர பட்டியலிலே ஆஸ்திரேலியாவை பின்தள்ளி சவுத் ஆப்பிரிக்கா அணியினர் இரண்டாவது இடத்தில் இருக்கின்றார்கள். முதலாவது இடத்தில் இந்தியா, இரண்டாவது இடத்தில் சவுத் ஆப்பிரிக்கா இருக்கின்றார்கள், மூன்றாவது இடத்தில் ஆஸ்திரேலியா இருக்கின்றார்கள், நான்காவது இடத்தில் நியூசிலாந்து, இலங்கை அணியினர் ஐந்தாவது இடத்தில் இருக்கின்றார்கள். இலங்கை அணிக்கு இன்னும் இரண்டு மூன்று போட்டிகள் மாத்திரமே இருக்கின்றது. இரண்டாவது போட்டியில் இலங்கை அணி வெற்றி பெற கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அதே போல் ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டியிலும் இலங்கை அணியினர் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் தான் அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற இருக்கிற என்னுடைய இறுதிப் போட்டிக்கு இலங்கை அணியினர் தகுதி பெறுவார்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் இம்முறையும் இலங்கை ரசிகர்களுக்கு இந்த இலங்கை டெஸ்ட் அணி இலங்கை டெஸ்ட் அணி இறுதிப் போட்டி சாம்பியன்ஷிப்பினுடைய இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறுவது ஒரு கேள்விக்குறி. இலங்கை ரசிகர்களுக்கு மீண்டும் ஒரு ஏமாற்றம் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்துக்களும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம் இரண்டாவது போட்டி எவ்வாறு அமைய போகின்றது, மைதானத்தினுடைய தன்மை எவ்வாறு அமைய இருக்கின்றது என்பது தொடர்பாகவெல்லாம் நான் உங்களுக்கு இந்த காணொலியிலே அடுத்த காணொலியிலே நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல இந்த காணொலியிலே இலங்கை அணி செய்தது தவறா, இலங்கையினுடைய துடுப்பாட்டம் தவறா, அல்லது மைதானத்தினுடைய குரல் படி குரல் படிகளா என்பதாகவெல்லாம் நீங்கள் கமெண்ட்ஸ் வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை தெரிவிருங்கள். இதே போல மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்று நான் ஹார்ஜி ஆசிர். வணக்கம் நேர்களே.